Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு நியூஸை தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். வரக்கூடிய சந்திர கிரகணத்துடைய தேதி நேரம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா, இந்த சந்திர கிரகண நாளில் சாப்பிட்ணுமா சாப்பிடக்கூடாதா அப்படிங்கிற தாள்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒவ்வொருவருமே வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஆண்டுடைய அடுத்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய செப்டம்பர் மாதம் நடைபெற போகுது. மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணமானது நிகழ இருக்கு. இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிகழ இருக்கு. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப முக்கியமான கிரகணமாக கருதப்படுது. இந்த கிரகணம் எப்போது அன்று ஸ்டார்ட் ஆகும், எப்போது முடிவடையும், அன்று ஒரு நாள் என்ன சாப்பிடணும் என்ன சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து விரிவாக ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு கிரகணம் நடக்கக்கூடிய நாளில் ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அதற்கான காரணத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். கிரகணங்கிறது சாதாரண ஒரு வானிய நிகழ்வு கிடையாது, ரொம்பவே முக்கியமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது ஜோதிட ரீதியாக. கிரகணம் நடக்கக்கூடிய கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இருந்தே கவனமாக இருக்கணும் என்று அறிவுறுத்தப்படுது. கிரகணத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாததுனால இது ஒரு சாதாரண விஷயமாக கருதி விட்டுறோம். ஆனால் கிரகணங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு கிடையாது, ரொம்பவே முக்கியமான நிகழ்வு. இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். கிரகணத்தை பற்றி நிறைய நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். கிரகணம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், நிறைய தாள்களை தெரிஞ்சுக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் கிரகணத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆண்டுடைய செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை நிகழப்போகுது. சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படக்கூடிய பூமியின் நிழலுக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு. இதுதான் நடக்க போகுது. சந்திர கிரகணம் மற்றும் சூரிய கிரகணம் உலகம் முழுவதும் எப்போதுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும்போது மிகுந்த ஆர்வத்தோடு பார்க்கப்படக்கூடிய நிகழ்வாக இன்றளவு இருந்துட்டு இருக்கு. இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் தான் நடக்க போகுது. இந்த சந்திர கிரகணங்களில் ஒன்று ஏற்கனவே மார்ச் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நிகழ்ந்தது. இப்போது இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு நிகழ இருக்கு. இப்போ நடைபெறக்கூடிய சந்திர கிரகணம் ஒரு பகுதி சந்திர கிரகணமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இது உலகின் பல பகுதிகளில் தெரிவதற்கு வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிடப்படுது. சந்திர கிரகணம் எப்போது நிகழும் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க.
இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை ஆறு பதினோரு மணிக்கு நிகழ்கிறது. இந்த சந்திர கிரகணம் காலையில் பத்து பதினேழு மணிக்கு முடிவடையும். இந்த கிரகணத்துடைய மொத்த கால அளவு நான்கு மணியிலிருந்து ஆறு நிமிடங்களுக்கு மேலே நீடிக்கும். ஸோ நான்கு மணி நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உணவு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்காவுடைய உலகில் வந்து தெரியும். இரவு பகுதிகளில் சிறப்பாக இந்த கிரகணத்தை பார்க்க முடியும். ஆனால் இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் போன்ற மாநிலங்கள்லையும் ஜம்மு காஷ்மீர், ஹரியானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லையும் இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெனுபரல் கட்டம் போல் தெரியும். ஆனால் கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லா பகுதியாக முழுசாக வந்து தெரியாது, பெனுபரல் தெரிகிறது போல் தெரியும். மற்ற பகுதிகளில் இந்தியாவில் தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஸோ இதுதாங்க சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயில். இவ்வளோ நேரம் சந்திர கிரகணம் நடக்கக்கூடிய டீட்டெயிலை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த கிரகணத்தின் போது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலை சொல்ல போகிறேன். நிறைய பேருக்கு கிரகணம் நடக்கக்கூடிய இது வந்து சாதாரணம்னு நினச்சிட்டு நாம் பாட்டு சாப்பிட்ற விஷயத்தில் கண்ட்ரோல் இல்லாமல் இருப்போம். ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிறது ரொம்ப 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 தப்பு. ஸோ கிரகணத்தின் போது சில முக்கியமான விஷயங்களை ஃபாலோ பண்ணும். அதில் உணவு விஷயத்தில் நிறைய வந்து ஃபாலோ பண்ணும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் என்னென்னா, கிரகணத்தின் போது மட்டும் ஏன் உணவு சாப்பிடுவது தவிர்க்க வேண்டுங்கிறத காரணம் தெரியாமங்கிறதுனால தான். இப்போ இந்த வீடியோவில் ஏன் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டுங்கிற காரணத்தை வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து அந்த நான்கு மணி நேரம் உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறது எந்த அளவுக்கு நன்மைங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கிரகண நேரத்தில் ஒருவர் உணவை தவிர்க்க வேண்டும் என்று எப்போதுமே பரிந்துரைக்கப்படுகிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் மிகவும் செறிவான ஒரு பெனுபரல் பகுதி நேர கிரகணமாக ஏற்பட போகுது. இது புதன்கிழமை இந்திய நேரப்படி காலையிலேயே நடக்கிறதுனால இந்த கிரகண காலத்தில் சாப்பிடாம இருக்கிறது காலையில் ரொம்ப அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் எதுவாக இருந்தாலுமே கிரகண நேரத்தில் உணவு உண்பதை தவிர்க்கிறது அவசியம் என்று சொல்லப்படுது. கிரகண நேரத்தில் ஒருவர் உணவை தவிர்க்க வேண்டும் என்பதற்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நிறைய காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் தான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வேதங்களில் குறிப்பிடப்பட்டு பட்டுப்படி ஏன் என்ன காரணங்கிறத ஃபஸ்ட்டு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க.
கிரகணத்தின் போது உணவை தவிர்ப்பது நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்பிக்கையாக வந்து ஃபாலோ பண்ணோம். கிரகண காலத்தில் துர்விஷ்டமாசமான ஒரு சில அதிர்வலைகளானது ஏற்படும். அது நம்ம உணவை எடுத்துக்கொள்ளும் போது அது உணவு வழியாக பாய்ந்து நோய்களுக்கு இட்டு செல்லும். ஒருவர் உணவை இந்த நேரத்தில் உட்கொள்வதை தவிர்க்கும் போது உடலுக்குள்ள எந்த கெட்ட கதிர்வீச்சுகளும் போகாமல் தடுக்கப்படும். இது வேதத்திலேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. புனித ஸ்கந்த புராணத்தில் கிரகண காலகட்டத்தில் உணவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஆபத்தான நச்சு என்று சொல்லப்படுது. அந்த ஆபத்தான நச்சை நாம் எடுத்துக்கும் போது நமக்கு உடலில் ஆபத்து ஏற்படும். அது வந்து நம்மளோட ஆரோக்கியத்தை பெருமளவு பாதிக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் கிரகணம் நடக்கக்கூடிய நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லப்படுது. கிரகண நேரத்தில் உணவுகள்லாம் கெட்டு போகக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குமா. அதனால தான் தர்பை புல் போன்ற புல்லெல்லாம் வந்து போட்டு வைக்கப்படுமா. இதெல்லாம் முன்னோர்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணதுனால கெட்ட உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியத்துக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்திக்கிறோம். இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிரகணத்தின் போது சாப்பிடலாமா கூடாதா அப்படிங்கிற கேள்வியே உங்களுக்கு வேணாம். அதனால் உடல்நலக்கேடு ஏற்படும். ஸோ கண்டிப்பாக கிரகணத்தின் போது உணவை தவிர்க்க வேண்டும் என மருத்துவ அறிவியலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்கிறாங்க. ஒரு தடுப்பு நடவடிக்கையாக ஆபத்தான பாக்டீரியாக்கள்லேருந்து கதிர்வீச்சுக்கள்லேருந்து உணவுப் பொருட்களை பாதுகாக்க நீங்கள் உணவுப் பொருட்களை துளசி இலைகள் அல்லது தர்பை புல்லை கொஞ்சம் போட்டு வைங்க. இது மாதிரி பண்ணும்போது அந்த உணவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கெட்டு போகாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பேக்கரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதில் ஏறாமல் இருக்கும். அதனால் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் துளசி இலை தர்பை புல்லை வந்து கண்டிப்பாக வந்து மோஸ்ட்டாக பயன்படுத்தணும். அதே போல் கிரகணத்தின் போது சாப்பிடுவதனால என்ன மாதிரியான தீங்கு விளைவுகள் ஏற்படுங்கிறத உங்களுக்கு அறிவியல் ரீதியாகவும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்போது சூரிய கிரகணமும், சூரியன் சந்திரனுக்கு இடையே பூமி வரும்போது சந்திர கிரகணமும் ஏற்படும். இந்த கிரகண காலத்தில் மனிதனுடைய நம்மளுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கதிர்வீச்சுக்களானது வானத்திலிருந்து வெளியேறும். இந்த கதிர்வீச்சுக்கள் ஸ்ட்ரெயிட்டாக உணவை மோசமாக பாதிக்கக்கூடியதாக இருக்கும். தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் அதிகமாக இருக்கும். அந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய உணவை நாம் உட்கொள்ளும் போது உடல்நல கோளாறு ஏற்படும் மற்றும் வெவ்வேறு நோய்களுக்கு வழிவகுக்கும். வல்லுநர்கள் சிலர் இதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நேரத்தில் உணவை எடுத்துக்க வேண்டாம் என்று அறிவியலர்களும் சொல்கிறாங்க.
இந்த சந்திர கிரகணத்துடைய கதிர்கள் சமைத்த உணவை பாதிக்கும் என்று நம்பப்படுது. கிரகண காலத்தில் அந்த உணவை உட்கொள்ளும் போது உடலில் நமக்கு அந்த டைமே அஜீரணம் வந்து ஏற்படும், வயிற்று வலி கூட ஏற்படும். ஸோ ஒரு சில மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் கிரகண காலத்தில் சாப்பிடுவது அஜீரணத்தை வந்து ஏற்படுத்துது என்று சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பெரியவங்க மெயினாக வந்து இந்த நேரத்தில் உணவு உட்கொள்வது அவாய்ட் பண்ணும் என்று சொல்லப்படுது. ஏன்னா பெரியவங்களுக்கு தான் உடல்நிலையில் பயங்கரமான பிரச்சனை ஏற்படும், அஜீரண பிரச்சனை. அதனால் வேண்டாம் என்று சொல்லப்படுது. இப்போ இந்த நேரத்தில் உணவு தவிர்க்கிறதுக்கு அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய காரணங்களை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த ஒரு நாள் நான்கு மணி நேரம் உணவுகளை அவாய்ட் பண்ணுங்கள். அப்படியே சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருந்தால் என்ன சாப்பிடணும் அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக கிரகண நேரத்தில் ஏன் சாப்பிடக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.